வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீட்டோட ஏடு நம்பருங்க பதினொன்று பன்னெண்டுங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த வீடு இதுதானுங்க. டபுள் பெட்ரூம் வீடுங்க. மூணு புள்ளி பத்து சென்ட் லேண்டு இல்லைங்க. பட்டாசாக வந்துங்க வீடு கட்டிக்கிறாங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடு இருக்கிற ஏரியா தாங்க. பஸ் ஸ்டாப்லேருந்துங்க ஜஸ்ட்டு வந்துங்க ஒரு ஐநூறு மீட்டர்லேயே வந்துங்க இந்த வீடு வந்து அமைச்சிருக்குது. கார் பார்க்கிங் ஏரியாங்க. அது போக வந்து ரெண்டு மூணு டூ வீலர் நிறுத்திக்கலாம். போருங்க, தண்ணி தொட்டிங்க, அவுட்டர் பாத்ரூம், மாடிக்கு போகிற சகல வசதிகளோடு இருக்குது. இது வந்து ஹாலுங்க. பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் பெரிய சைஸ் ஹாலாகவே இருக்குதுங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்துங்க ஒர்க்கு வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. இந்த ரெண்டு பெட்ரூமுங்க, ரெண்டு பெட்ரூம் பார்த்தீங்கன்னாங்க பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் வந்துங்க ரெண்டு பெட்ரூமே அட்டாச் வந்துடும். மூணு புள்ளி பத்து சென்ட் லேண்ட்லிங்க வித் டைனிங்கோடைங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்க ரெண்டுமே. இப்போ வந்து ரெண்டு பெட்ரூமுங்க, ரெண்டு பெட்ரூமுக்கும் அட்டாச் வந்துடும். வெஸ்டர்ன் டைப்பில் வந்துடுதுங்க. நாலுக்கு அஞ்சுங்கிற அளவுலைங்க ரெண்டு பாத்ரூமே வந்துடுதுங்க. உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்துங்க உங்களுக்கு தாராளமாக வந்துங்க வாஸ்துப்படி தான் பண்ணியிருக்கிறாங்க. அதுபோக வந்து பேங்க் லோனுங்க செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்குமே பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துலாங்க சிபில் ஸ்கோரை பொறுத்து. உங்களுக்கு கிச்சன் பார்த்தீங்கன்னா வித் டைனிங்கோடு வந்துடுதுங்க. இந்த வீடு எங்கே அமைச்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூருங்க. திருப்பூரில் காங்கேயம் ரோடுங்க. காங்கேயம் ரோடில் முதலிபாளையங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குது. பஸ் ஸ்டாப்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. இது வந்து டைனிங் ஏரியாங்க. இது வந்து கிச்சன் ஏரியாங்க. எல் டைப்பில் கிரானைட் போட்டுங்க வித் வாஷிங் யூனிட்டோட பக்காவாக ஃபினிஷிங் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீட்டுக்கு பில்டர்ஸு கேட்குற விலைங்க நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபாய்ங்க. ஃபிக்ஸடு கிடையாதுங்க. தாராளமாக வந்துங்க குறைச்சும் பேசிக்கலாம். இது வந்து அவுட்டர் பாத்ரூமுங்க இந்தியன் டைப்பில் அமைஞ்சிருக்குது. இது பார்த்தீங்கன்னா நாலுக்கு அஞ்சுங்கிற அளவில் இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ் பாத்ரூமாகவே இருக்குது. இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.